இதை பண்ணிக்கலாம். இப்ப பிபியும் அந்த டயபெட்டிக்காக பார்க்கலாம். பிபி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா இல்லை ஓகே, இந்த ரெண்டு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன், 10 நிமிஷம் எடுத்துக்கிறீங்க. பிபி இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய மலர்களை நீங்க சேகரிச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நான் கை விரல் சொல்றதோ அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்க. இந்த கையில பார்க்கும்போது இது ரோஜா பூ. இது என்ன பூங்க? ரோஜா பூ. செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ. இது வந்து வெந்தாமரை பூ, அப்புறம் ஆவாரம் பூ. இந்த 4 பூ, இது கூட சுக்கு, அப்புறம் தனியா, சீரகம், மிளகு. இப்ப இதெல்லாம் ஒரு 50-50 கிராம் பூ சேர்க்கிறீங்கன்னா 4 பூ இருக்குது. என்னென்ன பூ சொன்னேன்? ரோஜா பூ, செம்பருத்தி பூ, வெண்டாமரை பூ, ஆவாரம் பூ. அதே மாதிரிதான் சொல்லுவேன். நீங்க திருப்பி திருப்பி கேட்டாலும் இப்படிதான் சொல்லணும். அதுக்கப்புறம் சுக்கு, சரிங்களா? மொத்தம் 5 பொருள் ஆச்சா? இது எல்லாம் சேர்த்தீங்கன்னா சுக்கு வந்து ஒரு 50 கிராம், பூ வந்து 50-50 கிராம் 200 கிராம் ஆச்சு. இந்த 200 கிராமுக்கு நிகரா வந்து தனியா சேர்த்துக்கோங்க. தனியா வந்து மிக்சியில உடைச்சு சேர்த்துக்கோங்க, சரியா? இது கூட ஒரு 50 கிராம் சீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து 25 கிராம் சேர்த்துக்கோங்க, போதும். இவ்வளவுதான். இதை மட்டுமே வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு, இதுதான் காலையில காப்பி, மாலையில காப்பி. இதுக்கு பேர் என்னன்னா மலர் காப்பின்னு பேரு. என்ன காப்பி? மலர் காப்பி. இதை சாப்பிட்டுட்டே வந்தா பிபி சரியாகும். 11 மணி அளவுல பூசணிக்காய் சாறு எடுத்து அன்றாடம் சாப்பிட்டுட்டே வாங்க. பிபி வந்து ஒரு மாசத்துல சரியாகும். இதெல்லாம் தாண்டி சரியாகலனாலும் ஒரு 15 நாள்ல உடம்புல எப்படி இருக்குங்கிற மாற்றத்தை நீங்க போன் பண்ணி வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. மாற்று மருத்துவமா முத்திரைகள் சிலதை சொல்லிக் கொடுப்போம், புள்ளிகள் சிலதை சொல்லிக் கொடுப்போம். அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இது பிபிக்கு உண்டான தீர்வு. இப்ப டயபெட்டிக் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப சொன்ன 5 4 பூ சொன்ன இல்லைங்களா, இந்த 4 பூக்களையும் வாங்கிக்கோங்க. இது கூட சேர்ந்து இன்னொரு பூ இருக்கு, பன்னீர் பூ. இந்த 4 பூவை வாங்கி மிக்சியில உடைச்சு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. பன்னீர் பூவை தனியா வச்சுக்கோங்க. இரவு படுக்கும் போது நீங்க டீ வடிகட்டுற பை இருக்குல்ல, அந்த மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு இந்த ஒரு ஸ்பூனு பொடியை, 4 பூ இருக்கு, என்னென்ன பூ சொன்னேன்? ரோஜா பூ, செம்பருத்தி பூ, வெண்டாமரை பூ, ஆவாரம் பூ. இந்த 4 பூவையும் மிக்சியில உடைச்சு வச்சுட்டு அந்த பையில ஒரு ஸ்பூன் இல்ல 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு பன்னீர் பூவை தனியா வச்சுக்கணும். அது கூட உடைக்க கூடாது. அதுல ஒரு 4 பூ எடுத்து அந்த பையில போட்டு கட்டிட்டு தண்ணியில ஒரு 200 ml 300 ml தண்ணி வச்சு ஒரு சொம்புல உள்ள போட்டு மூடி வச்சிருங்க. வெந்தயத்தை மட்டும் தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, பைக்குள்ள போடாதீங்க. காலையில எழுந்து இது ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஊறணும். இரவு 10 மணிக்கு ஊற வச்சீங்கன்னா காலையில நீங்க 5 மணி 6 மணிக்கு சாப்பிடுறதுக்கு 6 மணி நேரத்துக்கு மேல ஊறி இருக்கும். அந்த பையில இருக்கிறத மட்டும் பிழிஞ்சு எடுத்துட்டு வெந்தயத்தையும் தண்ணியையும் உட்கார்ந்து நிதானமா குடிங்க. குடிச்சீங்கன்னா சுகர் வந்து குறைஞ்சிட்டே வரும். காலை உணவு தவிர்க்க வேண்டாம். காலை உணவுல இப்ப என்ன வேண்டாம்னு சொல்லியிருக்கோம், காலையில காஃபி டீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சரி பண்ணி இது செய்துட்டே வாங்க, டயபெட்டிக்கும் வந்து சரியாகும். இதை தாண்டி இப்ப இந்த முத்திரை சொன்னீங்களா, இதுலயுமே டயபெட்டிக் வந்து சரியாகும். இந்த முத்திரை செய்துட்டே வாங்க. இதெல்லாம் தாண்டி நீங்க செய்ய வேண்டியது ஒரு விஷயம் என்னது, வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சரிதானே? அப்புறம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை லூஸ் மோஷன். அதுக்கு என்ன பண்ணலாம்? இரவுல விளக்கெண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு ஒரு 100 ml வெந்நீர் அதுல கலந்துட்டு இரவே குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா காலையில எழுந்த உடனே 4:30 மணி 5 மணிக்கு அந்த நேரத்துல குடிக்கலாம். சில பேர் வந்து உடல் பருமனா இருப்பீங்க, ரொம்ப வயிற்று உப்புசமாலாம் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா எலுமிச்சை சாதம் சேர்த்துக்கலாம். விதையை சேர்க்க வேண்டாம். எலுமிச்சை சாதம் சேர்த்து காலையில 100 ml தண்ணி, 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு எலுமிச்சம்பழ சாறு, சின்ன எலுமிச்சம்பழம் அதுல சாறு எடுத்து காலையில 4:30 மணிக்கு குடிச்சீங்கன்னா அடுத்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல உங்க வயிற்றுல இருக்க உபாதை எல்லாம் கிளீன் ஆகி வெளியில வர ஆரம்பிச்சிடும். அது வர ஆரம்பிச்சிச்சுனாக்க அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், தண்ணி கொஞ்சம் வெந்நீர் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டே இருக்கு. சில பேர் வந்து சித்த மருத்துவத்துல ரசம் கூட குடிக்க சொல்லுவாங்க. ரசம் இன்னைக்கு சரியா நிறைய பேர் செய்ய தெரியல, புளியை கரைச்சி ஊத்திடுறாங்க. அது அந்த ரசத்தை பார்க்கும்போது நமக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. ஆமா, நிறைய பேருக்கு ரசமே வைக்க தெரியலங்க. நான் சொல்லி கொடுக்குற பெண்களுக்கு நிறைய பேருக்கு ரசம் எப்படி வைக்கிறது இல்லை. அடுத்த முறை அதெல்லாம் கூட செய்வோம் நம்ம வந்து சபையில. சோ அதனால நீங்க வெந்நீர் குடிங்க போதும். கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நீங்க 5 மணிக்கு விளக்கெண்ணெய் குடிச்சு 6:30 மணி 7 மணில இருந்து உபாதை அந்த வயிற்று கழிவுக்கு போக ஆரம்பிச்சு நீங்க தண்ணி குடிக்க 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 ஒரு 10 மணி 11 மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு அது போயிட்டே இருக்கும். ஆனா நீங்க குடிச்ச தண்ணி கிறிஸ்டல் கிளியரா அப்படியே கிளியரா வரும். அந்த தண்ணி வரும் பொழுது நீங்க நிறுத்திடலாம். அப்ப நிறுத்துறது எப்படி நிறுத்தணும்? கொஞ்சம் மோர் சாதம் இல்ல தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா நின்றுடும். ஓய்வு எடுத்துக்கணும். அன்னைக்கு வந்து ரொம்ப ஹெவியா உணவு எடுக்கக்கூடாது, பகல்ல தூங்க வேண்டாம், அதிக அலைச்சல் வச்சுக்க கூடாது, அதிக உழைப்பு வச்சுக்க வேண்டாம். கொஞ்சம் ரெஸ்ட்ல இருந்து அன்றைக்கு கொஞ்சம் மிதமான உணவு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு அடுத்த நாள்ல இருந்து நீங்க நார்மல் ஃபுட்டுக்கு வந்துடலாம். அவ்வளவுதான். இந்த விஷயத்தை செய்யுங்க. காலை வேளையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், கொஞ்சம் வெளியே குடிக்கணும், ஒரு வாக்கிங் போகணும். அப்புறம் வந்து எலுமிச்சை சாறு இஞ்சி சாறு எடுத்து நாட்டு சக்கரை போட்டு குடிக்கணும். 7 மணிக்கு காலையில உணவு, இரவு 7 மணிக்கு உணவு. மதிய வேளையில உணவுக்கு முன்னாடி பின்னாடி 2 வேளையுமே சுக்கு பொடி கொஞ்சம் வெந்நீர்ல குடிச்சுக்கலாம். மாலை வேளையில திருப்பலா, சளி பிரச்சனைகள், ஆஸ்துமா, வீசிங் பிரச்சனை இருக்கவங்க திருகடுகு சூரணத்தை இரவுல தேன்ல குடிச்சு சாப்பிட்டுக்கோங்க. 9ல இருந்து 10 மணிக்குள்ள இரவு தூக்கத்துக்கு போயிடுங்க. இதுதான் வாழ்வியல் முறை. இதை நம்ம சரியா கடைபிடிச்சா உடல் ஆரோக்கியமா இருக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு மலர் நீர் சொல்லியிருக்கேன், பிபி இருக்கிறவங்களுக்கு மலர் காப்பி சொல்லியிருக்கேன். இது சாப்பிட்டுட்டு வாங்க. பிபி இருக்கிறவங்க கூடுதலாக பூசணிக்காய் சாறு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன், இதையும் சாப்பிட்டுட்டு வாங்க. மற்றபடி நீங்க அன்றாடம் நீங்க எடுக்க வேண்டிய உணவுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இப்ப நான் சொல்லல. ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கேன், தோசை காலையில வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். காலையில டீ காபி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். டீ காபி நான் குடிச்சே தீருவேன் அப்படின்னு எங்க ஐயா மாதிரி இருக்கிறவங்க யாராவது இருந்தால் அவங்க காலையில டிஃபன் சாப்பிட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு பிறகு நீங்க 100 காபி கூட சாப்பிடுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்புள்ளம் கொண்ட சன்மார்க்க உறவுகளே, இவ்வளவு நேரம் மருத்துவர் அரிய நாம் நெடுநாள் வாழ வேண்டும் எனில் என்னென்ன பயன்படுத்த வேண்டும் அப்படி என்பதை அரிய கருத்துக்களை நம்மிடம் நல்கினார். என்னோட கூட ஒரு பெரிய ஆசை, ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய ஒரு அங்கம் தான் இந்த சங்கம். ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் சங்கத்தின் சார்பாக இங்கு ஒரு 50 நபர்கள் நீங்கள் உங்கள் பெயர் பதிவு செய்தால் ஒரு நாள் முழுக்க இங்கு சிறந்த ஐயா போன்ற மருத்துவர்களை வைத்து நாம் இந்த பிறவி பயனை அடைய வேண்டிய வழிமுறைகளை, நாம் மருத்துவத்தினுடைய சிறப்புகளை ஒரு நாள் முழுக்க நம்மை பரிசோதனை செய்து நமக்கு தேவையான உணவு, தேவையான மருத்துவ முறைகளை அவர்களிடம் பெற்று நாம் வாழ ஒரு வழி வேண்டும். நீங்கள் எல்லாரும் அதனால ஒரு 10 பேர் 20 பேர் இருந்தால் அது சிறக்காது. உணவு கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஒரு நாள் முழுக்க இந்த கேம்பை வந்து நம்ம இங்கே வைக்கணும். அதற்கு வேண்டிய வழிகளை இந்த கே கே நகர் சன்மார்க்க சங்கம் சரியாக தயாராக இருக்கிறது. அது வருகை தந்துள்ள அனைவரும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு நமது கே கே நகர் சன்மார்க்க சங்க நிர்வாகிகளும் அதற்கு ஆவலுடன் ஒத்துழைத்தால் இங்கு இந்த பேச்சு மற்ற செயலெல்லாம் இல்லாம ஒரு சன்மார்க்கர்கள் நம்ம குடும்பங்கள், நம்ம உறவினர்கள் நெடுநாள் வாழ நாமும் அதற்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே அந்த தலைவர் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் தலைவர், செயலாளர் மற்றும் துணைத் தலைவர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது ஒரு வேண்டுகோளாக உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். நான் இங்கு உங்களுடன் கைகோர்த்து உழைக்க தயாராக இருக்கிறேன். நீங்கள் அதை ஏற்பாடு செய்வீர்கள் என்றும் நம்புகின்றேன். இந்த வருடத்துக்குள்ளே அந்த ஒரு நிகழ்வை இந்த இடத்தில் இந்த அரங்கில் செய்தால் மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இங்கே வந்திருக்கின்றவர்கள் குறைஞ்சது ஒரு 50 பேர். நான் வரல, நீங்க என்ன குறிப்பிட்ட நாள சொல்றீங்களோ அவங்க வரலன்னு பெயர் பதிவு பண்ணணும். ஏன்னா நாங்கள் இங்க எல்லாரும் அரேஞ்ச் பண்ணிட்டு ஒரு 30 பேர் 40 பேர் இருந்தாங்க அது ஒரு சிறப்பாக இருக்காது. ஒரு 50 பேர் வந்து பதிவு பண்ண நிறைவு பெற்ற உடனே ஒரு நாள் நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ ஒரு நாள் முடிஞ்ச கூட மதிய உணவு இல்லை சாயந்தர உணவு நம்ம எல்லாம் பண்ணி அதை பண்ணுவதற்கு இந்த சங்கம் தயாராக இருக்கிறது.